Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வந்து ஓல்டு புக்ல கொடுக்கக்கூடிய நாடகக்கலை இல்லைன்னா கூத்துக்கலையை பத்தி பார்க்க போறோம். இப்போ தமிழ் மொழி பாத்தீங்கன்னா மூன்று முத்தமிழை கொண்டது. ஒண்ணு வந்து இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல வந்து மூணாவதா நம்ம இருக்கக்கூடிய நாடகக்கலையை தான் பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப அந்த நாடகத்தை அந்த வார்த்தையை பிரிக்கும் போது நாடு கூட்டல் அகம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அதற்கு பொருள் என்ன அப்படின்னா நாட்டை அகத்தில் கொண்டது, நாட்டை அகத்தில் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எல்லா விஷயத்தையும் வந்து ஒரு நாட்டுல நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சொல்றதுதான் இந்த நாடகம். இந்த அகம் அப்படின்றதுல இப்ப நாடகம் பிரிக்கிறோம்ல, இதுல அகம் அப்படின்றது என்னன்னா நாட்டில் அந்த அப்படிப்பட்ட நாட்டுல உள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த நாட்டோட உள்ள நடக்கிறது தான் என்ன அப்படின்னு சொன்னா அகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உன்னுள் நோக்கு, உன்னை உணர், அகத்தை நாடு அப்படின்னு சொல்லிட்டு பொருள். தமிழின் தொன்மையான கலை வடிவம் அப்படின்னா என்னன்னா நாடகம். இது முக்கியமான கொஸ்டின். தமிழ்ல வந்து இருக்கக்கூடிய தொன்மையான கலை வடிவம் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நாடகம். தொன்மையான கலை வடிவம் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன எழுதுவீங்க? நாடகம். நாடகம் வந்து எப்படின்னா போல செய்தல். இதுவும் ரொம்ப முக்கியமானது. ஒரு விஷயம் ஒருத்தவங்க செய்யறாங்க, அதை பார்த்து திருப்பி செய்யற விஷயத்தை தான் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா போல செய்தல். அப்படிப்பட்ட விஷயம் வந்து எதுல அடங்கி இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட கலை எது அப்படின்னா நாடகக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பிறர் செய்ததை போல நாம் செய்வதுதான் போல செய்தல். அதுக்கப்புறமா வந்து தோல்பாவை கூத்து வளர்ந்து நிகழ்பாவை கூத்தாகுது. மனிதர்களை வைத்து நாடகமாக்கி நாட்டிய நாடகம் ஆக்குனாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வெறும் நாடகம் மட்டும்தான் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நாட்டியத்தையும் நாடகத்தையும் சேர்த்து வந்து நிறைய நாடகங்கள் வந்து நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒண்ணும் இல்ல, இந்த தோல்பாவை கூத்து வளர்ந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா நிகழ்பாவை கூத்தாச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கூத்தாடுவதை குலாதற்றே, கூத்தாட்டவை குலாதற்றே அப்படின்ற குறள் நாடக அரங்கம் இரண்டு செய்தியை கூறுகிறது. ரொம்ப முக்கியம். எந்த குறள் கீழே கண்டத்துல எது வந்து எந்த குறள் வந்து நாடக அரங்கம் இருந்த செய்தியை கூறுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கூத்தாட்டவை குலாதற்றி அப்படின்ற குறள். நாடகம் ஏத்தும் நாடக கணிகை அப்படின்னு இளங்கோவடிகள் யாரை கூறுகிறார் அப்படின்னா மாதவியை கூறுகிறார். இதுவும் ரொம்ப முக்கியம். நாடகம் ஏத்தும் நாடக கணிகை அப்படின்னு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா மாதவி. இதை கூறியவர் யாருன்னா இளங்கோவடிகள். நாட்டிய நாடகம், நாட்டியமும் நாடகமும் பொதுவாக கூத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாட்டியத்தையும் நாடகத்தையும் பொதுவாக என்ன பேரை வைத்து அழைப்பார்கள் அப்படின்னு சொன்னா கூத்து அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? நாட்டியத்தையும் நாடகத்தையும் சேர்த்து கூத்து அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பார்கள்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு சொன்னா அடியார்க்கு நல்லார். ரொம்ப முக்கியம். சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா அடியார்க்கு நல்லார். ஓகேவா? அடுத்து விளக்கத்தார் கூத்து, குணநூல், கூத்து நூல், நாடக நாட்டியத்திற்கு இலக்கணம் வகுத்தது. இதுல பாத்தீங்க அப்படின்னா நாடக நாட்டியத்திற்கு இலக்கணம் வகுத்தது முறுவல், சயந்தம், செய்தியம், மதிவாணர் நாடக தமிழ் நூல். இது இவ்வளவும் பாத்தீங்கன்னா முறுவல், சயந்தம், செய்தியம், மதிவாணர் நாடக நூல், இதெல்லாம் வந்து என்னன்னா எதற்கு வந்து இலக்கணம் வகுத்தது அப்படின்னு சொல்றாங்கன்னா நாடகத்துக்கு இலக்கணம் வகுத்த நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதோட சேர்த்து விளக்கத்தார் கூத்து, குணநூல், கூத்து நூல், நாடக நாட்டியத்திற்கு இலக்கணம் வகுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஆரம்பிச்சு இதுவரை வரும். ஓகேவா? மதிவாணர். அடுத்தது பரிதிமாற் கலைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா செயல் வடிவில் இயற்றிய நாடகவியல் நூல் ரொம்ப முக்கியம். செயல் வடிவில நாடகவியல் அப்படின்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன எழுதணும்? பரிதிமாற் கலைஞர். செயல் வடிவில் நாடகவியல் அப்படின்ற நூலை எழுதினவர் யார் அப்படின்னு சொன்னா பரிதிமாற் கலைஞர். அடுத்தது சுவாமி விபுலானந்தர் மதங்க சூளாமணி அப்படின்ற நாடக நூலை எழுதியிருக்காரு. மதங்க சூளாமணி. மறைமலை அடிகள் வந்து சாகுந்தலம் அப்படின்ற நாடக நூலை. நாடக பேராசிரியர் என்று அழைக்கப்படுபவர் பம்மல் சம்பந்தனார். பம்மல் சம்பந்தனார். இவர் எழுதின நூல் பேர் என்னன்னா நாடக தமிழ். நாடகவியல் அப்படின்ற நூலை எழுதினது யாரு? பரிதிமாற் கலைஞர். நாடகவியலையும் நாடக தமிழையும் கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது, சரியா? ஓகே. அடுத்தது 7ஆம் நூற்றாண்டில் மகேந்திரவர்ம பல்லவன் மத்த விலாச பிரகாசனம் அப்படின்ற ஒரு நாடக நூலை எழுதினார். யார் எழுதினது? மகேந்திரவர்ம பல்லவன், பல்லவ நாட்டை சேர்ந்தவர். நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூல்கள் இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நாடகத்தை பத்தின ஆராய்ச்சி நூல்கள். திருப்பி ரிப்பீட் பண்றேன். பரிதிமாற் கலைஞர் செய்யுள் வடிவில் இயற்றியது என்னன்னா நாடகவியல் அப்படின்ற நூல். சுவாமி விபுலானந்தர் மதங்க சூளாமணி, மறைமலை அடிகள் சாகுந்தலம், நாடக பேராசிரியர் பம்மல் சம்பந்தனார். அவர் எழுதிய நூல் வந்து நாடகத்தமிழ் அப்படின்ற நூல். அடுத்து 7ஆம் நூற்றாண்டுல மகேந்திரவர்ம பல்லவன் மத்த விலாச பிரகாசனம் அப்படின்ற நாடக நூலை இயற்றினார். ஓகேவா? அடுத்தது 11ஆம் நூற்றாண்டுல ராசராச சோழன் ராசராசேஸ்வரம் அப்படின்ற நாடகம் நடைபெற்றது. இதுல பாத்தீங்கன்னா 11ஆம் நூற்றாண்டுல என்ன நடந்திருக்கு? ராஜராஜ சோழனுடைய ராஜராஜேஸ்வரம் அப்படின்ற நாடகம் நடைபெற்றது. நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் குறவஞ்சி நாடகம் தோன்றியது. ரொம்ப முக்கியம். நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்துல என்ன நாடகம் தோன்றியது? குறவஞ்சி நாடகம் தோன்றியது. ஓகேவா? நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் குறவஞ்சி நாடகம் தோன்றியது. பள்ளு நாடக வகை எதை பத்தி கேட்டிருக்காங்கன்னா உழவர்களின் வாழ்க்கை வரலாறு. இது ஓல்டு கொஸ்டின் பேப்பர்ல இதெல்லாம் கேட்டிருக்காங்க, சரியா? பள்ளு அப்படின்ற நாடக வகை யார பத்தின வாழ்க்கை வரலாறு கூறுது அப்படின்னு சொன்னா உழவர்களை பத்தினது. குறவஞ்சி நாடகம் நாயக்கர் காலத்துல தோன்றினது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 17ஆம் நூற்றாண்டுல என்ன நடந்திருக்கு? நொண்டி நாடகங்கள் அதிகமாக காணப்படுகிறது. எந்த நூற்றாண்டு? 17ஆம் நூற்றாண்டு. அதுவே 18ஆம் நூற்றாண்டுல அருணாச்சல கவிராயரின் ராம நாடகம் வந்து நடைபெற்றுள்ளது 18ஆம் நூற்றாண்டில். கோபாலகிருஷ்ண பாரதியாரின் நந்தனார் சரித்திரம் கட்டியக்கார உரையாடலாக அமைந்தது. இதுல என்ன படிக்கணும்னா நந்தனார் சரித்திரம் யார் எழுதுனது அப்படின்னு சொன்னா கோபாலகிருஷ்ண பாரதியாரின் கட்டியங்கார நந்தனார் சரித்திரம் கட்டியங்கார உரையாக அமைந்தது. கட்டியங்கார உரையாக அமைந்தது. அடுத்தது நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தெருக்கூத்து புராணங்களையே மையமாக கொண்டது. எந்த கூத்து வந்து புராணங்களையே மையமாக கொண்டது அப்படின்னா தெருக்கூத்து. 19ஆம் நூற்றாண்டு சமுதாய சீர்திருத்தம் தொடர்பான நாடகங்கள் சிறப்பிடம் பெற்றது. இதுவும் ரொம்ப முக்கியம். எந்த நூற்றாண்டுல சமுதாய சீர்திருத்தம் தொடர்பான நாடகங்கள் சிறப்பிடம் பெற்றதுன்னா 19ஆம் நூற்றாண்டு. காசி விஸ்வநாதரின் ரம்பாச்சாரியார் விலாசம், பேராசிரியர் சுந்தரனாருடைய மனோன்மணியம் கிபி 1891ல வெளிவந்தது. இது வந்து இந்த நாடகம் பாத்தீங்கன்னா லிட்டன் பிரபு எழுதிய மறைவழி அப்படின்ற ஆங்கில நூலை தழுவியது. இதுல இந்த இயரை வந்து ரீசெண்டா கேட்டிருந்தா கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருந்தாங்க. சரியா? மனோன்மணியம் நாடகம் எப்போ வெளிவந்ததுன்னா 1891ல. ஓகே, இது வந்து யார் எழுதுனதுன்னா ஆங்கிலத்துல லிட்டன் பிரபு எழுதிய மறைவழி அப்படின்ற நாடக நூலை தழுவியது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கதரின் வெற்றி. கதரின் வெற்றி தமிழ்நாட்டின் முதலில் நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம், ரொம்ப முக்கியம் இது. அதுக்கப்புறமா இதுல தேசிய கொடி, தேச பக்தி நாடகங்கள் நடத்தப்பட்டன. இதுக்கு அடுத்தது 20ஆம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா நாடகத்திற்கு பெருந்தொண்டு வகித்தவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். அப்போ 20ஆம் நூற்றாண்டுல நாடகத்திற்கு பெருந்தொண்டு வகித்தவர் யார் அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள். நாடக உலகின் இமயமலை, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். மறந்துடாதீங்க. நாடக உலகின் இமயமலை, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். நெக்ஸ்ட் வந்து இதுல சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதின நாடக நூல் பார்க்கும்போது பிரகலாதன், சிறுதொண்டர், ரவகுசா, பவளக்கொடி, அபிமன்யு, சுந்தரி ஆகிய நூல்களை எழுதினார். இவர் பம்மல் சம்பந்தனார் என்ன சொல்லுவாங்கன்னா, பம்மல் சம்பந்தனார் தமிழ் நாடக தந்தை. பம்மல் சம்பந்தனார தமிழ் நாடக தந்தை, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். ஷேக்ஸ்பியரின் ஆங்கில நாடகத்தை மொழிபெயர்த்தவர் யாருன்னா இந்த பம்மல் சம்பந்த முதலியார். சரியா? பம்மல் சம்பந்தனார். அப்ப மனோகரம் அப்படின்ற நாடகம் யாரோட மனோகரம்ன்ற நாடகம்? பம்மல் சம்பந்த முதலியாரோட மனோகரம் அப்படின்ற நாடகம் 70 ஆண்டுகளாக தமிழ் நாடக மேடையில் புகழ் பெற்றது.
நாடக மேடை நினைவுகள் அப்படின்றதும், அடுத்து நடிப்பு கலையில் தேர்ச்சி பெறுவது எப்படி என்ற தலைப்பிலையும் நூல்களை எழுதினவர் யார் அப்படின்னா பம்மல் சம்பந்த முதலியார். மதுரையில் 1942ல வந்து புலமை கடலான தமிழ் மூதாட்டி ஔவையார் நாடகம் அரங்கேறியது. எந்த இயர்ல? 1942ல. நாடகத்துல ஔவையாராக நடிக்கும் வாய்ப்பு யாருக்கு கிடைத்தது அப்படின்னா தி.க. சண்முகனார். அதனால இந்த தி.க. சண்முகனார அவ்வை சண்முகனார் என்று அழைக்கப்பட்டார். ஓகேவா? அதனால இந்த தி.கே. சண்முகனார் எப்படின்னு சொல்றாங்கன்னா இவரை அவ்வை சண்முகனார் என்று அழைக்கப்பட்டார். நாடக தலைமை ஏற்ற நற்கலா சாலை என்று நூறு திகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்ற பாடல் வரியில நாடகத்தோட சிறப்பை பத்தி சொல்றாங்க யார் அப்படின்னா கவிமணி. ஓகேவா? நாடக சாலை ஒத்த நற்கலா சாலை என்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கவிமணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுல பேசிக்கா இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டோம். இதுல நீங்க வந்து ரிவிஷன் பண்ண வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி இந்த நூலை எழுதுனது யாரு அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம கண்டிப்பா படிச்சுட்டு இருக்கணும். இதுல பிரகலாதன், சிறு தொண்டர், லவகுசா, பவளக்குடி, அபிமன்யு, சுந்தரி அப்படின்ற நாடகத்தை எல்லாம் எழுதுனது யார் அப்படின்னு சொன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். மனோகரம் வந்து அப்படின்ற நாடகம் வந்து எத்தனை ஆண்டுகளாக தமிழ் மேடையில் சிறப்புகள் பெற்றது அப்படிலாம் கூட கேட்க சான்ஸ் இருக்கு. அதை எழுதுன மனோகரம் அப்படின்ற நாடகத்தை எழுதுனது யாருன்னா பம்மல் சம்பந்த முதலியார். அடுத்து எந்த வருஷம் வந்து புலமை கடல் தமிழ் மூதாட்டி ஔவையாருடைய நாடகம் வெளிவந்தது, எந்த இடத்துல வந்து அரங்கேறியது அப்படின்னு கேட்டாங்கன்னா மதுரை. எந்த இயர்னா 1942. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. Thank you friends. Next வீடியோல ஒரு புது கான்செப்டோட பார்க்கலாம்.